தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமா. வல்லமையான தெய்வமே இறைவா, எங்களை எங்கள் வாழ்வை திக்கற்றவர்களாக, வெறும் கையராக ஒருபோதும் தள்ளிவிடாமல் அரவணைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம். ஆற்றுப்படுத்துகிறவரே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்பியவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்கிறீரே, நன்றி. உரு கொடுத்து ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. அன்பினால், இரக்கத்தினால், ஆற்றலினால், பாதுகாப்பினால், பராமரிப்பினால் உருவாக்குகிறீரே, நன்றி. இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து உம்முடைய அன்பின் வார்த்தைகளால் திடப்படுத்துகிறீரே, நன்றி. உலகத்திலே வாழுகிற பொழுது, பணி செய்கிற பொழுது எங்களுக்கு போராட்டம் உண்டு, எங்களுக்கு அழுகை உண்டு, எங்களுக்கு கண்ணீர் உண்டு, துயரம் உண்டு. ஆனால் எல்லா துயரமும் எல்லா கண்ணீரும் ஆசீர்வாதமாய் மாறும் என்று அன்பு வார்த்தைகளால் திடப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்க நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாதிப்புகளையும் கொடுக்கிறோம், எல்லா விதமான சோதனைகளையும் கொடுக்கிறோம், சாபங்களையும் கொடுக்கிறோம். ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக, ஆற்றலாய் மாற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக, இடை கட்டுவீராக, உற்சாகப்படுத்துவீராக, ஊக்கப்படுத்துவீராக. எங்கள் வாழ்வை தெய்வம் திடப்படுத்தி நன்மைகளால் நிரப்புவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.